தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதி பெயரை உச்சரித்தால் தண்டனையா? சாதி பெயரை உச்சரித்தால் தண்டனையா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். வன்கொடுமை தடுப்புச் சட்டம் கூறுகின்றது, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை சாதி பெயரை சொல்லி திட்டக்கூடாது என்று கூறுகிறது. திட்டினால் அதை பிற்படுத்தப்பட்ட இதர பிற்படுத்தப்பட்ட ஃபார்வர்ட் கம்யூனிட்டி சார்ந்த இரண்டு பேர் சாட்சியம் அளித்தால் தண்டனை வழங்கலாம் என்று சட்டம் கூறுகிறது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் பெயரை உச்சரித்தால் தண்டனை கிடையாது. அந்த சாதி பெயரை சொல்லி திட்டினால், அதுவும் அந்த சாதிக்காரரை திட்டினால்தான் அந்த தண்டனை பொருந்தும். தற்பொழுது செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது சண்டாளன் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சண்டாளன் என்பது தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் உள்ள ஒரு சாதியின் பெயர் என்பது இப்பொழுதுதான் நமக்கு தெரியும். அப்படி ஒரு சாதி இருக்கிறதே அப்படிங்கிறது தான் தெரியும். ஆனால் அது பழக்கத்தில் நடைமுறையில் ஒரு பாவியை குறிக்கும் சொல், ஒரு பாவத்தை செய்பவரை குறிக்கும் சொல் தான் சண்டாளன். ஒரு தீமையை செய்பவரை குறிக்கிற சொல் தான் சண்டாளன். ஒரு கொடுங்கோலை செய்பவன் சொல்ல குறிக்கும் சொல் தான் சண்டாளன். ஆனால் அது சண்டாளன் என்கிற சாதியே தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் உள்ளது என்பது இப்பொழுதுதான் நமக்கே தெரியும். சண்டாளன் என்கிற வார்த்தை பயன்படுத்தியதற்காக சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சண்டாளன் என்ற வார்த்தையை அவர் உச்சரித்தாரே ஒழிய சண்டாள பயலே என்று அவர் சாதி பெயரை சொல்லி அந்த சண்டாள சமூகத்தை சார்ந்தவரை திட்டவில்லை. சாதி பெயரை உச்சரித்தார், அதில் தவறு ஏதும் இல்லை. இவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர், இவர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர், இவர் சக்கிலியர் சமூகத்தை சார்ந்தவர் என்று குறிப்பிடுவதில் தவறு கிடையாது. பள்ள பயலே, பரப்பயலே, சக்கிலிய பயலே என்று சொன்னால்தான் தண்டனை, சரிங்களா? ஆனால் சண்டாளன் என்று கருணாநிதியை குறிப்பிடுகிறார். சண்டாளன் என்பது ஒரு பாவத்தை செய்பவரை குறிக்கிற சொல், தீமை செய்பவரை குறிக்கிற சொல். அதனால் பாவத்தையும் தீமையையும் செய்த அந்த கருணாநிதியை குறிக்க இந்த சொல்லை பயன்படுத்தியுள்ளார். ஆனால் சண்டாளன் என்ற வார்த்தையை உச்சரித்ததற்காக தண்டனை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சண்டாளன் என்ற வார்த்தையை உச்சரித்ததற்காக தண்டனை வழங்கப்படாது. அந்த வார்த்தையை சொல்லி திட்டினால்தான் தண்டனை. அப்போ உச்சரித்தா கூட நீங்கள் வழக்கு வழக்கு பதிவு செய்வீங்களா? சண்டாளன் என்கிற வார்த்தையை உச்சரிக்க கூடாது அப்படிங்கிறதே வந்து சட்டத்தில் சொல்லுதா? இவர் வந்து அந்த சண்டாள சமூகத்தை சார்ந்தவர், இவர் வந்து மறவர் சமூகத்தை சார்ந்தவர், இவர் பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர், இவர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர், இவர் சக்கிலியர் சமூகத்தை சார்ந்தவர்னு சொல்லக்கூடாதா? பள்ளப்பயலே சக்கிலிய பயலே பரப்பையிலே அப்படி சொன்னாதானே தண்டனை. அதுவும் அந்த சமூகத்தை சார்ந்தவரை சொல்லி திட்டினாதானே தண்டனை. சண்டாளன் என்ற வார்த்தையை உச்சரித்ததில் தவறு கிடையாது. அந்த வார்த்தையை சொல்லி திட்டினாதான் தண்டனை. அதுவும் அந்த சண்டாள சமூகத்தை சார்ந்தவரை திட்டினாதான் தண்டனை. அதை முதல் புரிஞ்சுக்கணும். சீமான் மேலே தேவையில்லாமல் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. எஸ்சி எஸ்டி ஆணையம் பொதுவாகவே சீமான் மேலே தான் வன்மமாக இருக்குது. ஏன்னா எஸ்சி எஸ்டி ஆணையம் தமிழ்நாட்டில் அருந்ததியர் சமூகத்துக்கு ஆதரவாக இருக்குது. அருந்ததியர் சமூகம் தெலுங்கர் சமூகம். தெலுங்கர் சமூகத்தை வந்து தெலுங்கர் சமூகம் அப்படின்னு சீமான் குறிப்பிட்டனால அருந்ததியர்கள் தெலுங்கர் அருந்ததியர்கள் சீமான் மேலே கோபமாக இருக்காங்க. அதனால் அருந்ததியர் சொல்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி வந்து எஸ்சி எஸ்டி ஆணையம் சீமான் மேலே வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. சாதிப்பெயரை உச்சரிப்பதில் தவறு கிடையாது. சாதிப்பெயரை சொல்லி திட்டினால்தான் தண்டனை. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி கருணாநிதி அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தையை மூன்று முறை பயன்படுத்தியுள்ளார். அப்போ அவருக்கு ஏன் அன்னைக்கு வழக்கு பதிவு செய்யலை? இன்னைக்கு கமலஹாசன் கட்சியை சார்ந்த பாடகர் கவிஞர் சிநேகன் சண்டாளி அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. ஏன் சிநேகன் மேலே வழக்கு பதிவு செய்யலை? சண்டாளருங்கிற வார்த்தை காலங்காலமாக புழக்கத்தில் உள்ள வார்த்தை, சாதாரணமாக உள்ள வார்த்தை. அது சாதி பெயருங்கிறதே இப்போ தான் தெரியுது. ஆக சீமான் மேலே திட்டமிட்டு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. திராவிட மாடல் அரசு தன்னுடைய கவனத்தை ஆட்சி செலுத்துறதுல, நல்ல நிர்வாகத்தை கொடுக்கறதுல கவனம் செலுத்துறதை விட்டுட்டு சீமான் என்ன பேசுவாப்புல, ஏதாவது சிக்கிற மாதிரி ஏதாவது பேசினா அப்படின்னா அவரை பிடிச்சி உள்ளே தள்ளிடுவோம் அப்படிங்கிறத விட்டுட்டு திராவிட மாடல் அரசு மக்கள் பணியில் கவனம் செலுத்தணும், நிர்வாகத்தில் கவனம் செலுத்தணும். இன்னும் இருபது மாதம் கூட இல்லை, அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தொடர்ந்து சீமான் மேலே வன்மத்தை கக்குனீங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி கட்டிலேருந்து தூக்கி எறிய போகிற நேரம் ரொம்ப நேரம் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க.